நம்முடைய திராவிட மாடல் அரசு கொரோனா இரண்டாவது எப்படி கட்டுக்குள் கொண்டு வந்தது என்பதை மிக தெளிவாக விவரமாக அண்ணன் அவர்கள் இந்த புத்தகத்துல எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகத்திற்கு அண்ணன் கொடுத்திருக்கின்ற அந்த தலைப்பை மிக பாராட்டுக்குரியது. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொல்வார், நான் என்று சொல்லும் பொழுது உதடுகள் ஒட்டாது, நான் என்று சொன்னால்தான் உட உதடுகள் கூட ஒட்டும் என்று சொல்வார்கள். அதே வழியில தான் இந்த புத்தகத்திற்கு பெயர் கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம் என்று அண்ணன் அவர்கள் பெயரை வைத்துள்ளார். தமிழ்நாடு என்பது எப்படி கொரோனாவை வென்றது என்பதை அந்த துறைக்கான அமைச்சரே எழுதியிருப்பது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. இதையெல்லாம் நாம் பதிவு செய்தாக வேண்டும். இல்லைன்னா யாராவது வந்து எதையோ எழுதி அதை வரலாறுன்னு நம்மகிட்டே சொல்லுவாங்க. இதை எழுதலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு முப்பது வருஷத்துக்கு பிறகு உலகம் ஃபுல்லா கோவிட் வந்துச்சு, பிஜேபி ஆண்டுகிட்டு இருந்ததுனால மோடி ஆட்சியில் இருந்ததுனால இந்தியாவுக்கு மட்டும் கோவிட் வரலன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. காலம் காலமாக அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எழுதுவதுதான் நமது வரலாறாக இருந்தது. இங்கே இப்ப அந்த கதையெல்லாம் இனிமே நடக்காது. நாங்களும் எழுத ஆரம்பித்து விட்டோம், படிக்க ஆரம்பித்து விட்டோம். அண்ணன் மாசனன் போல பல எழுத்தாளர்கள் நம்மிலிருந்து உருவாக வேண்டும். புத்தகம் எழுதுவது என்றால் ஏதோ உலக விஷயத்தை பற்றியெல்லாம் எழுத வேண்டும் என்றில்லை. அவரவர் சார்ந்திருக்கக்கூடிய துறையை பற்றியும் அதில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அனுபவங்களை பற்றியும் புத்தகமாக எழுத வேண்டும். அதிலிருந்து ஆயிரம் செய்திகளை அடுத்த தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கும். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இப்படிதான் நெஞ்சுக்கு நீதி என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படித்தான் உங்களில் ஒருவன் என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். உங்களுடைய அனுபவங்களை ஆவணப்படுத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடும் உரிமையோடும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். புத்தகங்களை எழுதுவதை காட்டிலும் முக்கியமானது புத்தகங்களை படிப்பது. நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். பாடநூல்களை தாண்டி நிறைய புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும்.